வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 874 தரையினில் வெகுவழி என துவங்கும் கூந்தலூர் தத்த திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டான் திருவடியிலும் கூந்தலூர் உரை பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனதன தனதன தாந்த தானன தனதன தனதன தாந்த தானன தனதன தனதன தாந்த தானன தனதான. தரையினில் வெகுவழி சார்ந்த மூடனை வெறியனை நிறைபொறை வேண்டிடா மத சடலனை மகிமைகள் தாழ்ந்த வீணனை மிகு கேள்வி மிகு கேள்வி தவ நெறி தன்னை விடு தாண்டு காலியை அவமதி அதனில் பொல்லாங்கு தீமை செய் சமடனை வலிய அசாங்கம் ஆகிய தமியேனை தமியேனை விரை செறி குழலியர் விம்பு நாரியர் மதிமுக வனிதையர் வாஞ்சை மோகியர் விழிவலை மகளிரொடு ஆங்கு கூடிய வினையேனை வினையேனை வெகு மலர் அது கொடு வெண்டி ஆகிலும் ஒரு மலர் இலை கொடு ஓர்ந்து யானுனை விதமுறு பரிவொடு வீழ்ந்து தாழ் தொழ அருள்வாயே முருகா. வினையேனை வெகு மலர் அது கொடு வெண்டி ஆகிலும் ஒரு மலர் இலை கொடும் ஓர்ந்து யானுனை விதமுறு பரிவொடு வீழ்ந்து தாழ்த்தொழ அருள்வாயே முருகா. ஒரு பது சிரமிசை போந்த ராவணன் இருபது புயமுடன் ஏந்தும் ஏதியும் ஒரு கணை தனில் அற பங்கு மாயவன் மருகோனே முருகா. உனதடியவர் புகழ் ஆய்ந்த நூலினர் அமரர்கள் முனிவர்கள் இந்த பாலகர் உயர்கதி பெற அருள் ஓங்கு மாமயில் உறைவோனே முருகா. குரைகழல் பணிவோடு கூம்பிடார் போரு களமிசை அறமது தீர்ந்த சூரர்கள் குலமுழுது அனைவரும் மாய்ந்து தூள் எழ முனிவோனே முருகா. கொடுவிடம் அது தன்னை வாங்கியே திருமிடரினில் இரு என ஏந்தும் ஈசுரர் குருபரன் எனவரு கூந்தலூர் உரை பெருமாளே முருகா. கொடுவிடம் அது தன்னை வாங்கியே திருமிடரினில் இரு என ஏந்தும் ஈசுரர் குருபரன் எனவரு கூந்தலூர் உரை பெருமாளே. கொடுவிடம் அது தன்னை வாங்கியே திருமிடரினில் இரு என ஏந்தும் ஈசுரர் குருபரன் எனவரு கூந்தலூர் உரை பெருமாளே. குறைகள பணிவோடு கும்பிடார் பொறு களமிசை அறமது தீர்ந்த சூரர்கள் குலமுழுது அனைவரும் மாய்ந்து தூழெழ முனிவோனே முருகா. கொடுவிடம் அது தன்னை வாங்கியே திருமிடரினில் இரு என ஏந்தும் ஈசுரர் குருபரன் எனவர் கூந்தலூர் உரை பெருமாளே முருகா. விரைசெறி குழலியர் விம்பு நாரியர் மதிமுக வனிதையர் வஞ்சை மோகியர் விழிவலை மகளிரோடு அங்கு கூடிய வினையேனை வினையேனை வெகு மலர் அது கொடு வெண்டி ஆகிலும் ஒரு மலர் இலை கொடும் ஓர்ந்து யான் உன்னை விதம் ஒரு பரிவோடு வீழ்ந்து தாழ்த்தொழ அருள்வாயே முருகா. வீழ்ந்து தாழ்த்தொழ அருள்வாயே. யான் உன்னை விதம் ஒரு பரிவோடு வீழ்ந்து தாழ்த்தொழ அருள்வாயே முருகா. முருகா. விரைசரி குழலியர் வீம்பு நாரியர் மதிமுக வனிதையர் வாஞ்சை மோகிய விழிவலை மகளிரோடு ஆங்கு கூடிய வினையேனை வெகுமலர் அது கொடு வேண்டியாகிலும் ஒரு மலர் இலைகொடு மோர்ந்து யான் உன்னை விதமொரு பரிவோடு வீழ்ந்து தாழ்த்தொழ அருள்வாயே முருகா. ஒருபது சிரமிசை போந்த ராவணன் இருபது புயமுடன் ஏந்தும் ஏதியும் ஒரு கணை தனில் அற வாங்கு மாயவன் மருகோன் உணர்ந்து அடியவர் புகழாய்ந்த நூலினர் அமரர்கள் முனிவர்கள் ஈந்த பாலகர் உயர்கதி பெற அருள் ஓங்கு மாமையில் உறைவோன். குறைகள் பணிவோடு கூம்பிடார் போர் கடமிசை அறமது தீர்ந்த சூரர்கள் குலம் முழுது அனைவரும் மாய்ந்து தூளழ முனிவோன். கொடுவிடம் அதுதனை வாங்கியே திருமிடரில் இரு என ஏந்தும் ஈஸ்வரர் குருபரன் எனவர் கூந்தலூர் உரை பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரணம் சம்சரம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாச்சலம்.